தமிழர் தரப்பு அரசியல் உட்பட தென்னிலங்கை தரப்பு அரசியல் வரை தற்போது பாரிய பேசுபொருளுக்கு உள்ளாகி இருக்கும் விடயம்தான் திருகோணமலையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை விவகாரம். கடந்த சில நாட்களில் திருகோணமலையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட புத்தர் சிலை அகற்றப்பட்டு பின்னர் அதே இடத்தில் மீண்டும் நிறுவப்பட்டமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. திருகோணமலை துறைமுக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடற்கரை பிரதேசத்தில் ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரையில் புத்தர் சிலை ஒன்று சட்டவிரோதமாக நிறுவப்பட்டிருந்தது. ஆரம்பத்தில் போலீசார் தலையிட்டு பௌத்த பிக்குகளின் எதிர்ப்புக்கு மத்தியில் சிலையை அங்கிருந்து அகற்றினர். இந்த சம்பவம் இனங்களுக்கிடையே சமரசம் இன்மையை உருவாக்கக்கூடும் என்ற கவலையை ஏற்படுத்தியது. எனினும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் அறிவுறுத்தலின் பெயரில் அகற்றப்பட்ட அதே இடத்தில் சிலையை மீண்டும் நிறுவுவதற்கு தீர்மானிக்கப்பட்டதுடன் அதன்படி சிலை மீண்டும் வைக்கப்பட்டுள்ளது. இந்த இரட்டை நிலைப்பாடு அரசியல் மற்றும் சிவில் சமூக தரப்பினரிடமிருந்து கடுமையான கண்டனங்களை பெற்றுள்ளது. இதேவேளை பாராளுமன்றத்திலும் இந்த சம்பவங்கள் பேசப்படுகின்றன. அந்த வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்றைய அமர்வில், நீங்கள் தமிழ் பிரதேசங்களில் புத்தர் சிலைகளை வைத்து அடாவடி செய்வது போல நான் உங்களது பிரதேசத்தில் ஒரு பிள்ளையார் சிலையை கொண்டு வந்து வைக்கட்டுமா என கேட்ட ஒரு கேள்வி அவரது மன துணிச்சலை வெளிப்படுத்தியது என்றுதான் கூற வேண்டும். இனி அடுத்து வரும் நாட்களில் அவர் எவ்வாறான விடயங்களை பேசுவார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இவ்வாறு அவர் பேசிய உரை இருக்கையில் திருகோணமலையில் வைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலை சட்ட ரீதியாக பௌத்த அலுவல்கள் திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று இடம்பெற்ற விவாதத்தில் உரையாற்றுகையில் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இது இவ்வாறு இருக்கையில் நேற்று வரை புத்தர் சிலை விவகாரத்தில் கடும் எதிர்ப்பை வெளியிட்ட சஜித் இன்றைய பாராளுமன்ற உரையில் பேசிய போது திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகளுக்கு தேசிய ஒருமைப்பாட்டு குழு ஒன்றை நியமித்து ஜனாதிபதி தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், திருகோணமலை புத்தர் சிலை தொடர்பில் எழுந்த பிரச்சினைகளுக்கு நல்லிணக்கத்துடன் தீர்வு காண வேண்டும். இதை வைத்துக்கொண்டு சில அடிப்படை அரசியல்வாதிகள் தீக்குச்சியை பற்றி எரிய வைத்து இனவாதம் மதவாதம் என்று நாட்டிற்குள் பிளவை உண்டாக்கி அழிவை ஏற்படுத்த முனைகின்றனர். ஆனால் எங்களுக்கு அப்படி எண்ணமில்லை. அறிக்கை மட்டும் கோராமல் இனிவரும் காலங்களில் இவ்வாறான பிரச்சினைகள் வராமல் இருக்க தேசிய குழு ஒன்றை நியமித்து இதற்கு தீர்வு காண வேண்டியது ஜனாதிபதியின் கடமை. நாங்கள் இந்த நாட்டில் இனம் மதம் என்று பாராமல் சகோதரத்துவத்தை மேம்படுத்துகிறோம். இனவாதம் அல்ல எமது நோக்கம், நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதுதான் எமது நோக்கம் என்று இன்றைய அமர்வில் அவர் தெரிவித்திருந்தார். எனினும் திருகோணமலை சம்பவத்தை பயன்படுத்தி தங்கள் அரசியல் கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ள அரசாங்கம் இடமளிக்காது என ஆளும் கட்சி தற்போது தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஞானசார தேரர் குறித்த திருகோணமலை பகுதிக்கு சென்று அங்கிருந்து ஊடக சந்திப்பை நடத்தி கடும்போக்கான கருத்துக்களை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் திருகோணமலையில் புத்தர் சிலை நிறுவப்பட்ட இடத்தில் பௌத்த விகாரை இருக்கவில்லை எனவும் இதனை விகாரை என கூறினாலும் அண்மை காலம் வரையில் இந்த இடத்தில் சிற்றுண்டி சாலை ஒன்றே காணப்பட்டது எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த குறிப்பிட்ட இடத்திற்கு 2013 அல்லது 2014 ஆண்டில் மத வழிபாட்டு தலத்திற்கான ஓர் அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் அண்மை காலம் வரையில் குறித்த இடம் மத வழிபாட்டு தலமாக பயன்படுத்தப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். மாறாக அந்த இடம் ஓர் சிற்றுண்டி சாலையாகவே காணப்பட்டது என அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோத கட்டுமானம் தொடர்பில் இந்த சிற்றுண்டி சாலைக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ள பகுதியில் ஒரு பகுதி கரையோர பாதுகாப்பு அதிகார சபைக்கு சொந்தமானது என தெரிவிக்கப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பிலேயே இந்த முரண்பாட்டு நிலை நீடித்து வந்தது எனவும் இதன் அடிப்படையில் குறித்த சிற்றுண்டி சாலையின் சட்டவிரோத கட்டுமானங்களை அகற்றுமாறு கரையோர பாதுகாப்பு அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவு தொடர்பில் பௌத்த வழிபாட்டு தல தரப்பிலிருந்து மேன்முறையீடு செய்யப்பட்டது. பின்னர் இந்த குறித்த காணிக்கு பொறுப்பான பௌத்த மகாநாயக்க தேரர் கட்டடத்தை அகற்றுவதை ஒரு வார காலத்திற்கு ஒத்திவைக்குமாறு கோரியிருந்தார். இவ்வாறான ஒரு பின்னணியில் குறித்த ஒரு வார கால அவகாசம் கடந்த 14ஆம் திகதியுடன் முடிவடைந்தது. அதன் பின்னர் 16ஆம் திகதியே இந்த சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன என குறிப்பிட்டுள்ளார். புத்தர் சிலையை அகற்றுவது தொடர்பில் தெளிவுபடுத்த வேண்டியுள்ளது. சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்ட கட்டுமானங்களை அகற்றுவதற்கு உத்தரவிடப்பட்ட நிலையில் குறித்த பகுதியில் பௌத்த புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. புத்தர் சிலைக்கு சேதம் விளைவிக்கப்படும் என்ற காரணத்தினால் அந்த சிலை அகற்றப்பட்டு போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளது. பின்னர் போலீசாருக்கும் குறிப்பிட்ட தரப்பினருக்கும் ஏற்படக்கூடிய மோதலை தவிர்க்க மீண்டும் அந்த சிலை வைக்கப்பட்ட இடத்திலேயே வைத்து பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நாட்டில் இனவாதத்திற்கு இனி இடமளிக்கப்பட மாட்டாது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய நாடாளுமன்றத்தில் திட்டவட்டமாக தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான நிலையில் எதிர்வரும் 21ஆம் திகதி அன்று இலங்கையில் எதிர்க்கட்சிகள் இணைந்து நடத்தும் பாரிய அரசாங்க எதிர்ப்பு பேரணி ஒன்று திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த பேரணியானது கொழும்பின் நுகேகொட பகுதியில் நடைபெறவுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, பிவிதுரு ஹெல உறுமய உள்ளிட்ட பல எதிர்க்கட்சிகள் மற்றும் குழுக்கள் இணைந்து மக்களின் குரல் என்ற பதாகையின் கீழ் இதனை ஏற்பாடு செய்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இந்த பேரணியில் பங்கேற்க உள்ளதாக உறுதிப்படுத்தியுள்ளார். அரசாங்கத்தின் தற்போதைய கொள்கைகளால் பாதிக்கப்பட்டுள்ள பல தரப்பட்ட மக்களும் இதில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசாங்கத்தின் கொள்கைகள் மக்கள் விரோத நடவடிக்கைகள், ஜனநாயக உரிமைகளை பாதுகாத்தல் மற்றும் அரசாங்கம் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறியமை போன்றவற்றை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்படவுள்ளது. பிரதான எதிர்க்கட்சியான சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி இந்த கூட்டணியில் இணைந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான நிலையில் மொனராகலை வெள்ளவாய பிரதேசத்தில் பாலர் பாடசாலை நடத்தப்படும் இடம் கிங்கினி ராஜவிகாரைக்கு சொந்தமானது என்று தெரிவித்ததால் குறித்த பகுதியில் நேற்று பதற்றமான சூழல் ஒன்று உருவாகி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த புத்தர் சிலை சம்பவங்கள் இவ்வாறு இருக்கையில் நுகேகொடைக்கு எதிர்வரும் 21ஆம் தேதி 65 பேருடன் வருவேன் என அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவிடம் தெரிவித்துள்ளார். போராட்டம் தொடர்பில் இடம்பெற்ற கலந்துரையாடலிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பான காணொலி ஒன்றும் தற்போது வெளியாகியுள்ளது. இதேவேளை அரசாங்கத்திற்கு எதிரான அனைத்து கட்சிகளும் 21ஆம் தேதி நுகேகொடைக்கு வந்து தங்கள் எதிர்ப்பை தெரிவிக்குமாறு sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ அழைப்பு விடுத்துள்ளார். அத்தோடு ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட முக்கிய கட்சிகளுடன் நுகேகொடை போராட்டம் தொடர்பில் பல கலந்துரையாடல்களில் நாமல் ராஜபக்ஷ ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை 21ஆம் தேதி நடக்கப் போகும் போராட்டம் எப்படியான போராட்டமாக இருக்கும், இந்த அரசாங்கத்திற்கும் சவாலாக இருக்குமா இல்லையா, அல்லது வேறு பல கலவரங்கள் உருவாகுமா என்பது தொடர்பிலும் மக்கள் மத்தியில் கேள்விகள் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.